மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி நித்திய ஆனந்தமான நித்தியானந்த குருவே போற்றி குரு பிரீ நித்யானி போற்றி காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை உலக மக்களுக்கு நன்மை தெரியணும்ன்றதுக்காக நல்லது தெரியணும் நல்லதை தெரிஞ்சுக்கணும் ஒரு புனிதமான செயலை செய்து இருக்கிறாங்க இத பார்க்க கூடிய ரசிகர் அத்தனை பேரும் இதை பாருங்க அவங்களுக்கு சப்ரேட் பண்ணுங்க அதை அவங்கள இன்னும் மேலே மேலே ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும் இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன் ரொம்ப நன்றி வணக்கம் இந்த சிந்தங்கள் ஏங்க அந்த ஜடா முடியெல்லாம் வச்சுருக்காங்க பாதுகாப்பு வச்சுருந்தாங்கம்மா சின்ன ஏதாவது போய் தலை பிடிச்சி பிடிக்கக்கூடாது தலைகளை நினைச்சுன்னு ஒன்றிடக்கூடாது அதனால் அந்த முடி போட்டு நான் கடவுளுக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாது எதாவது அந்த தலையில் ஊந்துக்கூடாது ஏன்னா கடவுள் வாழற இடம் அது அங்கே ஊந்து ஒன்றிடக்கூடாது நம்மள மாதிரி மொத்தம் தனிமழை போக மாட்டோம் அதனால அந்த முடி பாதுகாப்புக்காக தலையில் கட்டியிருந்தான் அதை பார்த்துட்டு நம்மாலலாம் இவ்வளோ பிடிச்சா விட்டு கட்டிக்கிறோம் மலேசியாவில் பார்த்த சாமியாரங்க வந்து நான் இவ்வளோ நீட்டுக்கிட்டு முடி அவடைப்பாய்கோ இது எப்படா வளர்க்குறது அப்படின்னு முடி முடிவுறதால கடவுளுக்கு முடிக்கும் மயிராக கேட்குறான் கடவுள் நல்ல மனசை கேட்குறான் மனசை கொடுக்க மாட்டேன் மயிரை திருட்டின்னு மொட்டையை வச்சேன் அந்த கோயில் கச்சேன் இந்த கோயில் கச்சேன் மயிர் வியாபாரம் ஜவுரி மயில் வியாபாரமாக மற்ற ஒரு கடவுள் ஏன் இதெல்லாம் புரிய மாட்டேன்

கவர்மெண்ட்டு துட்டு கொடுக்கட்டு அவங்க அம்மா அப்பா பெற்றாங்க அவங்களுக்கு பாதி கொடுன்னு கொடுக்குறேன் மனைவிக்கு தான் கொடுக்குறான் அப்போ இவன் சம்பாதிச்ச புண்ணியமும் மனைவிக்கு தான் இவன் செய்த பாவமும் இவனுக்கு தான் இவன் சம்பாதிக்கிற சொத்து இவனுக்கு தான் அதனால் நீ மொத்தமாக சேர்த்துரு கலை விருத்தத்தில் ஒரு பாடம் சொல்றாங்க அவரவர் வினைவெளி அவரவர் வந்தனர் அவரவர் வினைவழி அவரவர் அனுபவம் உதவினர் நினைவது தமையுடன் அதுவே நீ செய்த பாவ பயன் உலகத்துக்கு வந்து இனிமேலாவது நீ உணர்ந்து வாழறியா அப்படி நான் உணர்ந்து வாழ உனக்கு எது அந்த நிமிஷம் தோணுதோ அதை செய்து அந்த தோணும் போது செய்த செயலுக்கு ஏற்ற மாதிரி அடுத்த பிறகு எடுக்க போறது இதை நான் இவருக்கு கொடுத்தேன் அவருக்கு கொடுத்த இவருக்கு தர்மம் பண்ணேன் அவருக்கு தர்ம தர்மம்ன்றது எப்போ பண்ணையோ அப்போ மறக்கணும் அதுதான் தர்மம் தர்மன்றதை நினைவு வச்சுருந்தீங்கன்னா அது தர்மமாக தர்மத்தில் பங்கு போடக்கூடாது கிருஷ்ண பரமாத்மா கர்ணனை பற்றி உயர்த்தியே பேசுகிற அர்ஜுனனுக்கும் பீமனுக்கும் இன்னா நீ எப்போ பார்த்தாலும் கர்ணனை எங்கள் கூட தான் இருக்கிற உறவு ஆனால் எதிரியை வந்து வாழ்த்தியே பேசிக்கிறேன் இல்லைப்பா அவன் எதிர் அணியில் இருக்கிறான் ஆனால் அவனை மாதிரி நல்லவன் நீங்கள் கூட கிடையாது இதை எப்படி தெரிஞ்சிக்கிறதுன்றான் நான் பண் காட்டுறேன் பாரு நீ ஏன் தெரிஞ்சுக்கோ ஒரு மலையை தங்க மலையாக அர்ஜுன கூப்பிட்டு இதை தர்மம் பண்ணுவான் அவன் கூட இவனுக்கு பத்து ரூபாய் அவனுக்கு பத்து ரூபாய் அவனுக்கு பத்து ரூபா கொடுத்தா அப்படியே தான் இருக்குது கொடுக்கவே முடியல அப்போ அவன் வந்து சொல்கிறான் நான் தோந்துட்டேன் கண்ணா அப்படின்ட்டு இப்போ பாரு கர்ணனை கூப்பிட்றான் பாரு கர்ணனை கூப்பிட்டு சொல்கிறான் எனக்கு ஒரு உதவி செய்ப்பாரு என்ன சாமின்னு இந்த தங்க மலை இதை நீ தர்மம் பண்ணணும் சரி பரவாயில்ல கர்ணன் வந்தான் மூணு பேரை கூட்டம் மூணு பேர் பங்கு போட்டு நீ எடுத்து கொண்டு போயிருந்தேன் அப்போ அதை பங்கு போடணும் இவ்வளோதான் கொடுக்கணுன்ற எண்ணம் அவனுக்கு இல்லை எந்த இல்லை அது யாருக்கோ எவனாவது எடுத்து போட்டுமே இது எழுதுன்னு கொடுத்துட்டாங்க நான் நீ கில்லி கில்லி தான் தருவேன் நீ கொடுத்த அஞ்சு ரூபாய் பத்து ரூபாய் கொடுக்குற பாரு அந்த மாதிரி இருக்கக்கூடாது அள்ளி கொடுக்கணும் குறிப்பிட்ட அப்படின்னு சொல்கிறாங்க இளமையில் ஆன்மாவில் தேடல் சாத்தியமா நிலைமையில் சாத்தியம் இல்லாமா இடைப்பருவத்தில் சாத்தியம் நிலமையில் வந்து விளையாட்டு வாழ்க்கை படிப்பு தொழில் இப்படி தான் போகும்போது ஆனால் இடைப்பருவத்தில் தேடணும் தேடலன்னா அவன் பூமியில் பிறந்ததே வீணாக போயிடும் அதனால் இடைப்பருவத்தில் தேடணும் இடைப்பருவா எந்த வயசு இப்போ கல்யாணம் பண்ணுற வயசு எப்போ வத்தேன் கொண்ட பிறந்த உடனே ரெண்டு பேர் தாலி கட்டப்பா நம்ம ஒன்று அடிக்கிறோம் நடிக்கிறாங்க பருவம் வந்தால் தினமாக கல்யாணம் நடக்குது அதெல்லாம் இடைப்பருவம் அது குழந்தை பருவம் அந்த இடைப்பருவத்தில் சாத்தியம் சாத்தியம் தான் மனசான் இருக்கும் பேஸ் மனம் ஏற்றுக்கினால்தான் சாத்தியம் மனம் ஏற்றுக்கணும்னா சாத்தியப்படாது ஆனால் முதுமையில் சாத்தியப்படாது இடை இடைப்பருவம் இளமை பருவம் இடைப்பருவம் முதுமை பருவம் இந்த மனிதனுக்கு மட்டும்தான் மூணு பருவங்கள் மற்ற உயிரினத்துக்கு அது கிடையாது அதனால அந்த மாதிரி பயன்படும் பயணம் பண்ணுற ஐயா இருந்தாலும் அந்த மனசு அடங்க மாட்டேங்கிறது ஒரு ஒரு பிறப்பில் உனக்கு மனசு வரல பல கோடி பிறப்புகள் பிறந்திருக்குது அப்போ பல கோடி ஆசைகள் அதை அனுபவிச்சு அத்தனையும் ஒரே நேரத்தில் அது இழக்காது கொஞ்சம் கொஞ்சமாக அது பல பிறவியில் அது அடங்கிடும் அடங்கிறதுக்காக பயணம் பண்ணணும் அது கூடவே போயிடும்

அதுக்கு காரணம் அதுவும் பெண்ணு தான் ஏதோ பெண்ணு தான் அப்போது அந்த கல்யாண பருவம் அதுக்கு வரல இதுக்கு கல்யாண பருவம் இளமையிலே வரல அப்போ அதுக்கு என்ன வயசு பதிமூணு வயசு அப்போ ஒரு பாஞ்சு வயசு பையனை பிச்சை வந்தால் இல்லை போடு சாவிட்டா பெண் கட்டி வைக்கிறேன் எட்டு ரெண்டு அதுவான அது எல்லாம் என் பப்ளிக்கில் சொல்லக்கூடாது இதை

பண்ணுறதும் போனதுன்னா வரவு எவ்வளோ செலவு எவ்வளோன்னு பார்த்தா மூச்சு வந்து போதும் மனசை ஞாபகம் வேலை அது எல்லா வழியும் காட்டும் அடைய எவ்வளோ காலம் தேவை அது மனசை பொறுத்து இருக்குது மொத்தம் பத்து வயசுலேயும் ஞானம் அடைஞ்சிடும் பத்து வருஷத்துலேயும் ஒருத்தன் நூறு வருஷம் கூட ஞானம் அடைய முடியாது அலைவான் நாய் அலையிற மாதிரி அதனால் மனம் கட்டுப்படுறதுன்னா எப்போ மனம் கட்டுப்படுறோம் அப்போ தான் ஞானம் அடைவோம் மனம் கட்டுப்படாத ஞானம் வராது மனசு அடங்குவதற்கு அவன் அவனுடைய பழக்க வழக்கத்தை பொறுத்தது இப்போ எந்த வேலையும் இல்லை ஊடே கேதி யாராவது போட்டா சாப்பிடுவான் இல்லைன்னா பட்னியா பார்த்துக்கணும் அவனுக்கு மனசு அடங்கிடும் ஊரெல்லாம் சுற்றி சம்பாதிக்கணும் நான் பெரிய இந்த ஊர்லயே நான் தான் பணக்காரன மனசு அடங்க அப்போ அவனுடைய செயல் தான் அந்த மனசை அடங்கும் அடங்காததுக்கும் காரணம் அவனுடைய நல்ல செயல் தான் உடலுக்கும் மனசுக்கும் தேவை இருக்கு உயிருக்கு தேவை இருக்கா உயிருக்கு தேவை ஆண்டி பண்டு ஆரம் ஆண்டின்னா பற்றில் பண்டு பழமையானது ஆரம்னா தொடர்ச்சி ஆகுது அப்போ கடவுளுக்கு பேரு ஆண்டி பாண்டாரணும் நம்ம உயிரும் ஆண்டி பாண்டார்கள் இந்த உடல்ல இருக்கிற உயிர் யாரும் நம்ம இயக்கல அதுவே இயங்கும் அது நம்மளே ஆனால் அதுக்கு ஏதாவது பூஜை புனஸ்காரங்கள் ஏதாவது இது வரைக்கும் பண்ணுறோமானா ஒன்றும் பண்ணுறதும் கிடையாது இல்லை அதுக்கு ஏதாவது உடல் உணவு கொடுக்குறோமா உயிருக்குன்னா அதுக்கு உயிரும் உடல் நல்லா இருந்தால் அது வேலை செய்யும் உடல் வீழ்ந்தால் அது விட்டு போயிடும் அதனால் நீ சாப்பிட்ற உணவோ எல்லாத்துக்குமே அடிப்படை உடல் நல்லா இருக்கணும் இதுதான் உடலுக்கு பேர் அன்னமய கோஷம் இது சாப்பாட்டால் ஆன உடல் இப்போ சில கோவில்களில் அன்ன அபிஷேகமும் நடக்கும் அன்ன அபிஷேகம் நடந்ததுன்னா சிவபெருமானுடைய மூஞ்சி மட்டும் விட்டுட்டு உடம்பெல்லாம் சாப்பாடு போட்டு மாறிச்சிடுவோம் அதுக்கப்புறம் பூஜை புனிஸ்காரம் எல்லாம் நடந்த பிறகு அந்த சாப்பாட்டை எடுத்து எல்லாருக்கும் பிரசாதமாக கொடுப்பாங்க இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா இந்த அன்னமயமான கோஷம் உடல் இதுக்குள்ளே ஓடிக்கினை இருக்கிற உயிர் சிவபெருமானு இது மூடிகின்னு இருக்குது அதனால் நமக்கு தெரியல இது இல்லைன்னா அது இல்லை அப்படின்னு காட்டுறதுக்கு அடையாளம் தான் அதன் நம்ம பெரியவங்க கதை கதையா சொல்லி வச்சாங்க மார்கிட்ட போய் சூழல் மனசோ குத்தீங்கன்னா குடிச்சோட சூழல் வந்து நம்ப வந்து என்ன பண்ணாரு எமனை ஒரே ஒரு வச்சாரு எம போய் சேர்ந்துட்டான் அப்போ இறைவனை நம்பி நான் போறான் என்னை காப்பாற்றக்கூடிய அவன் வந்துடுவான் அப்படின்றதுதான் அந்த கதை நம்ம சொல்லக்கூடிய விஷயம் ஆனால் அங்க என்ன நடந்ததுன்றது நமக்கு சரியா புரியாது இறைவன் வந்தான்

அப்பதான் அதுலயும் பால் கொடுப்பாங்க அந்த மாதிரி அது பசிக்கு ஒரு தகுதி வரணும் பால் பசி பசி வரணும் தகுதி அந்த மாதிரி இரவு நம்ம ஆரம்பிக்கணும்னா நம்ம ஒரு உயர்ந்த நிலைக்கு போனால் அதுக்கு மேல நம்ம எதுவும் பண்ண வேண்டியது இல்லை அதான் ஆரம்பத்துல சொல்லுவோம் சத்தியத்தை முதல்ல நாம காப்பாற்றணும் அதுக்கப்புறம் அந்த சத்தியம் நம்மளை காப்பாற்ற ஆரம்பிச்சுக்கோம் அது வரைக்கும் நாம வைராக்கியத்தோட போராடணும் ஏன்னா சத்தியம் காப்பாற்றுறது பெரிய விஷயம் சாதாரண விஷயமே கிடையாது நல்லவனாவது

அந்த போய் சேரணும் ஐயா நீ எந்த வழியா வந்தியோ அந்த போகணும் எந்த வழியா வந்துருக்கோம் மூஞ்சி வழியா தான் உடம்புல போட்டு அப்ப அதே மூச்சு இந்த உடல்ல உயிர் இருக்கும்போதே தெரியணும் இந்த உடல்ல துடித்து இருக்கும் போதே தெரியணும் இந்த உடல் துடிப்போனா அடங்கிட்டு அது வாங்கினா அதுக்கு பேர் மரணம் அப்படி ஒரு நிலை நம்ம யாருக்கும் வரக்கூடாது வரவு வராது சரிங்களா மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி நித்திய ஆனந்தமான நித்தியானந்த குருவே போற்றி குரு பிரீ நித்யானந்தரே போற்றி போற்றி காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை உலக மக்களுக்கு நன்மை தெரியணும்ன்றதுக்காக நல்லது தெரியணும் நல்லதை தெரிஞ்சுக்கணும் ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க இதை பார்க்கக்கூடிய ரசிகரால் அத்தனை பேரும் இதை பாருங்க, அவங்களுக்கு சப்ரேட் பண்ணுங்க, அதை அவங்கள இன்னும் மேலே மேலே ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும் இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன் ரொம்ப நன்றி வணக்கம்